வணக்கம். சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்ட முருகன் என்பவர் ஒரு ஹோட்டலில் போய் வேலை கேட்குறாரு. அவனை பார்த்துட்டு அந்த ஹோட்டல் முதலாளி ஒரு நிபந்தனையுடன் அவனை வேலைக்கும் சேர்த்துக்கிறாரு. அவர் சொன்ன அந்த நிபந்தனை என்னன்னா, அத்தியாவசியத்தை தவிர வேற எந்த ஒரு செலவுக்கும் நீ என்கிட்ட வந்து காசு கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப கண்டிப்பான ஒரு நிபந்தனையை சொன்னார். உனக்கு தேவைப்படக்கூடிய நேரத்தில் நானே அந்த பணத்தை மொத்தமாக உனக்கு கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். பசியால் வாடியிருந்த அவனுக்கு அப்பொழுது உணவு மட்டுமே தேவையாக இருந்துச்சு. அதனால் அந்த முதலாளி சொன்ன நிபந்தனை அவனுக்கு அப்போ பெருசாக தெரியல. சரி, அதை பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன நிபந்தனைக்கு ஓகே சொல்லி அந்த வேலையிலையும் சேர்ந்துட்டான். அதுக்கு பிறகு அவன் தன்னுடைய தன்னை அந்த முழுமையாக அந்த வேலையிலும் ஈடுபடுத்தி கொண்டு கடினமாக உழைக்க ஆரம்பித்தான். அந்த முருக பவனை தன்னுடைய பவனாக நினைத்து தன்னுடைய உழைப்பை முழுமையாக அதில் செலுத்தினான். அப்பப்போ இடையில அவன் ஊருக்கு போகணும் ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதலாளிகிட்ட போய் வந்து பணம் கேட்பான். அப்போ கோபமாக முதலாளி என்ன சொல்லுவார்னா, ஒரு வேளை சோறு போடக்கூட வழி இல்லாத ஊருக்கு நீ ஏன்டா போகிற, உன்னை விரட்டி அடித்த ஊருக்கு நீ ஏன் செல்கிறாய் அப்படின்னு சொல்லி அவனை திட்டி அவனை ஊருக்கு போகணும்னு சொல்லும் போதெல்லாம் அவனை அடக்கி அமைதியாக இருக்க வச்சிருவார். இவனும் அடிக்கடி கேட்கும் போதெல்லாம் அவர் இதையே சொன்னதால் அவனுக்கு இதை கேட்டாலும் நம்ம இதைத்தான் முதலாளி சொல்ல போகிறாரு அப்படின்னு சொல்லி அவனும் கேட்குறதையும் விட்டுட்டான். ஊருக்கு போகணும் அப்படிங்கிற நினைப்பையும் விட்டுட்டான். சில வருடங்களும் ஓடிடுச்சு. அவனுக்கும் அவருடைய அன்பும் கண்டிப்பும் பிடித்து போயிடுச்சு. முதலாளியோட ரொம்ப நெருங்கி பாசமாக பழக ஆரம்பிச்சிட்டான். எதை பற்றியுமே அவன் கவலைப்படுறதும் இல்லை. ஒரு நாள் கடையில் இருந்த மற்ற ஊழியர்களை அவன் வந்து பெண் பார்க்கறதுக்காக அழைச்சிட்டு போனான். சில விடுமுறை தினங்களில் கூட்டிகிட்டு போனான். இது முதலாளிக்கு தெரியாமல். அப்போது அந்த பெண் பார்க்க போன இடத்துல எல்லாருமே வந்து ஹோட்டலில் வந்து வேலை செய்பவர்களுக்கெல்லாம் பொண்ணு தர முடியாது அப்படின்னு சொல்லி பொண்ணு கொடுக்கவும் வந்து மறுத்துட்டாங்க. இது இந்த விஷயம் எல்லாமே முதலாளிக்கு தெரியும். ஆனால் அவரும் வந்து கண்டும் காணாமல் இருந்துட்டார். அவனை எதுவும் கேட்கவும் இல்லை, அவன் மேலே வந்து பரிதாபப்படவும் இல்லை. இந்த மாதிரி இவன் நிறைய இடத்துக்கு போய் பொண்ணு பார்க்க போயிருக்கான், ஆனால் யாருமே வந்து ஹோட்டலில் வேலை செய்கிறவனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி அவன்கிட்ட வந்து அக்கறையாக பேசவும் இல்லை, அவன் மேலே பரிதாபப்படவும் இல்லை. இப்படியே நாட்களும் ஓடிச்சு. கிட்டத்தட்ட அந்த முருகன் வந்து இவருடைய கடையில் வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட அஞ்சாறு வருஷம் ஆயிடுச்சு. அப்போது ஒரு நாள் வந்து முதலாளி முருகனை அழைச்சிட்டு வெளியே கூட்டிகிட்டு போனார். அப்போ கூட்டிகிட்டு போய் அதிகமாக ஹோட்டல் இல்லாத ஆனால் பரபரப்பு நிறைந்த ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே இருந்த ஒரு புதிய கடையை வந்து காட்டினார். முருகா, இந்த இடத்துல நம்ம கடை வச்சா ஓடுமாடா அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட கேட்கும்போது அவனும், ஆமாங்க ஐயா, சுற்றி எந்த விதமான ஹோட்டலும் இல்லை, ஆனால் இந்த இடம் பாருங்கள் நல்லா பரபரப்பாக இருக்குது, இந்த இடத்துல கடை வச்சா நல்ல வியாபாரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறான். அப்படியா, அப்போ இந்த கடைக்கு நம்ம அட்வான்ஸ் கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, தாராளமாக கொடுக்கலாமையா அப்படின்னு சொல்லி முருகனை கூட்டிகிட்டு போகிறாரு. முருகன் முன்னாடியே வந்து அந்த கடைக்கான அட்வான்ஸ் பணத்தையும் கொடுத்துறாரு. அதுக்கப்புறமா அந்த கடைக்கு தேவையான எல்லா தட்டுமுட்டு ஜாமான்களையும் வாங்குவதற்கு முருகனையே அனுப்பி வைக்கிறாரு. அவனுக்கு ஒத்தாசை பண்ணுறதுக்காக அவனோட நெருங்கி பழகக்கூடிய அவனுக்கு இணக்கமாக இருக்கக்கூடிய சக தோழர்களையும் அவனோட பணிக்கு வந்து ஒத்தாசையாக இருக்கிறதுக்கு அனுப்பி வைக்கிறாரு.
அதுக்கப்புறம் கடைக்கு தேவையான எல்லா ஜாமான்களும் வாங்கி கடையும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்போது கடை ஆரம்பமாகறதுக்கு நாளும் குறிக்கப்பட்டாச்சு. இன்னும் கடை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நாள் இருக்குது. ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னாடி முருகனை வந்து அந்த முதலாளி வந்து கூப்பிட்றாரு. என்ன முருகா, கடை வேலையெல்லாம் சரியாக போகுதா, எதுவும் பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்லி முருகன்கிட்ட கேட்குறாரு. அவரும் ஆமாய்யா, எதுவும் பிரச்சனை இல்லை, நம்ம குறித்த மாதிரியே அந்த அஞ்சு நாளில் நம்ம வந்து கடையை திறந்துடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி முருகன் வந்து அந்த முதலாளிகிட்ட சொல்கிறாரு. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்பா, இந்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே தாங்கிட்ட இருந்த அந்த கடையுடைய சாவியை எடுத்து அவங்ககிட்ட கொடுக்குறாரு. என்ன என்ன முதலாளி அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம் முருகா, நீ தான் இந்த கடையை நீ நடத்த போகிற, நீ தான் முருகா அந்த கடைக்கு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி இந்த சாவியை கொடுக்குறாரு. இது முருகனுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. முதலாளி என்ன இது திடீர்னு இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி முருகன் வந்து கேட்குறான். அதுக்கு அந்த முதலாளி சொல்கிறாரு, முருகா இது உன்னுடைய பணம் தான், அதில் என்னுடைய பங்கும் கொஞ்சம் இருக்குது, அது நான் உன் மேலே வச்சிருக்கக்கூடிய அன்புடைய சிறிய சன்மானம், அவ்வளவுதான். நீ இப்போ உன்னுடைய உறவுக்காரர்கள் எல்லாம் கடை திறப்பு விழாவுக்கு கூட்டிகிட்டு வந்து உபசரி, பிறகு தானாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவனும் அதே மாதிரி போயிட்டு ஊருக்கு போயிட்டு தன்னுடைய உறவினர்கள் எல்லாத்தையுமே வந்து கடை திறப்பு விழாவுக்கு அழைச்சிட்டு வரான். கடையும் வந்து கடை திறப்பு விழாவும் தடபடலாக இருக்குது. சாப்பாடு போடாமலேயே விரட்டடித்த உறவுக்காரர்கள் இந்த கடை அருமை, சாப்பாடு அருமை அப்படின்னு சொல்லி வந்தவங்க எல்லாருமே வந்து பாராட்டினாங்க. பிறகு அவனுடைய தூரத்து மாமாவே, அதுவும் வசதியான மாமாவே, அவர்களே முன் வந்து தன்னுடைய பெண்ணை வந்து முருகனுக்கு கொடுத்தாங்க. பிறகு முதலாளியுடைய தலைமையில் மாமா பொண்ணை வந்து அவர் திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. மிகவும் தற்போது வசதியாகவும் வாழ்ந்துட்டு வராரு. ஆனால் ஒவ்வொரு நிமிஷமும் அவருக்கு முதலாளி சொன்னக்கூடிய முதலாளி அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு தாரக மந்திரம் தான் அவருடைய காதில் ஒலிச்சுக்கிட்டே இருக்குது. அது என்னன்னா, உனக்காக மட்டும் வாழாத, உன்னை நம்பி இருக்கக்கூடிய அனைவரையும் வாழவை அப்படின்னு அடிக்கடி முருக அது அடிக்கடி வந்து முருகன்கிட்ட அவருடைய முதலாளி சொல்வார். இந்த தாரக மந்திரம் தான் அவருக்குள்ள தினமும் கேட்டுக்கிட்டே இருக்கும். அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட உறவினர்களை காட்டிலும் அவரால் வளர்ந்து உருவாக்கப்பட்ட மனிதர்களின் அழுகையே அதிகமாக இருந்தது, முருகனையும் சேர்த்து. சில மனிதர்களின் சாதனைகள் வெளியே தெரிவது இல்லை, ஆனால் அவர்களுடைய இறுதி ஊர்வலத்தில் தெரியும் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டான் முருகன் தன்னுடைய முதலாளியின் இறுதி ஊர்வலத்தை பார்த்து. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.